இவர்தான் பழ கருப்பையா, அரசியல் விமர்சகர். பல கட்சிகளில் இவருக்கு பல மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இவர் பேசிய வரிகள் இன்றளவும் மக்களால் வியந்து பார்க்கப்படுகிறது. ஒரு மனிதரை இப்படியெல்லாம் புரிந்து மாற்று மத சொந்தங்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய மக்கள் நாம் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புரிந்து பின்பற்ற வேண்டும் என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாமிய பண்பாடு நபிகள் நாயகம் உருவாக்கிய பண்பாடு. உலகத்தில் மூன்றில் ஒரு பகுதி மக்களை இஸ்லாமியர்களாக ஆக்கக்கூடிய அளவிற்கு அந்த கொள்கை வல்லமை வாய்ந்ததாக இருக்கிறது என்பதே அந்த கொள்கையினுடைய சிறப்பை காட்டுகிறது. அவ்வளவு மகத்தான மனிதர். இஸ்லாத்தை நாம் புரிந்து கொண்டால்தான் அவருடைய ஒற்றுமையை நான் அறிய இஸ்லாமிய மக்களைப் போல வெகு வேகமாக திரளக்கூடியவர்களும் ஒருமுகமாக நிற்கக்கூடியவர்களும் யாரும் கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்கு காரணம் இவர்கள் இல்லை, இந்த உம்மாவை கட்டிய நபிகள் நாயகம். இவர்களை உருவாக்கிய விதமே அப்படித்தான். ஆகவே உங்கள் மீது எதையும் எவனும் எந்த காலத்திலும் திணிக்க முடியாது. நீங்களும் உங்களை நினைத்தபடியெல்லாம் மாற்றிக்கொள்ளவும் முடியாது. எல்லாவற்றையும் வகுத்து அமைத்து விட்டு சென்றிருக்கிறார் நபிகள் நாயகம். தன்னை சுருக்கி கொண்டு அல்லாவை பெருக்கியவர் நபிகள் நாயகம். இதுபோல ஒரு மத போதகரை நான் என்னுடைய வாழ்நாளில் நான் அறிந்த மத போதகர்களில் ஒருவரும் இல்லை. பெரும்பான்மையான மத போதகர்கள் கடைசியில் கடவுளாக ஆகிவிடுவார்கள். முதலமைச்சர்கள் எல்லாம் கடவுளாகின்ற போது மத போதகர்கள் ஆனால் என்ன? ஆகவே ஆனால் அதை மறுத்தார் நபிகள் நாயகம் என்பதுதான் வியப்பு. நபிகள் நாயகம் இறந்து போகின்றார் ஒரு நாள். ஒரு 60 வயதை ஒட்டி இன்னும் வயது வாழலாம் என்கின்ற நிலையில் அவர் இறந்து போகிறார். ரொம்ப இயல்பான மனித வாழ்க்கையை அவருடைய இஸ்லாமிய வேதங்கள் வெளிப்படுத்துகின்றன. நபிகள் இறந்தவுடன் அபூபக்கர், ஆயிஷாவின் தந்தை, முதல் கலீஃபாவாக ஆகப் போகின்றவர், நபிகளை விட வயதில் மூத்தவர், நபிகளுக்கு நிகரான நேர்மையுடையவர். அந்த அபூபக்கர் வந்து இந்த செய்தியை, அவருடைய முதல் சீடர் அபூபக்கர் இந்த செய்தியை உலகத்திற்கு அறிவிக்கப் போகிறார். இஸ்லாமியர்களெல்லாம் நபிகளுக்கு என்ன ஆகிவிட்டதோ என்று கூடியிருக்கின்ற அந்த நிலையில் ஒரு மேடையில் ஏறி நின்று, நாற்காலியில் ஏறி நின்று அபூபக்கர் பேசுகிறார். நபிகளின் மறைவை மூன்றே வரிகளில் சொல்லுகிறார். உலகத்தில் இவ்வளவு மகத்தான மனிதனுடைய இறப்பு என்பது பல மணி நேரங்கள் பேசப்பட்டு புகழப்பட்டு பாராட்டப்பட்டு அடுகை உப்பாரிகளுக்கு இடையே இவையெல்லாம் நடந்துதான் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் மூன்றே வரிகளில் அந்த இறப்பு செய்தி தெரிவிக்கப்படுகிறது.
முதல் வரியிலே சொல்லுகிறார், இதற்கு நிகரான ஒரு கவிதையை நான் படித்ததில்லை. நபிகள் இறந்து விட்டார், முகமது இறந்து விட்டார். அவர் நபிகள் என்று கூட சொல்லவில்லை, முகமது இறந்து விட்டார், அல்லாஹ் இறப்பற்றவர், ஆகவே அல்லாவே வணக்கத்திற்குரியவன். அவ்வளவுதான், முடிஞ்சு கீழே இறங்கிட்டார். என்ன அந்த சமூகம் அப்படி 1500 ஆண்டு காலமாக இறுக்கமாக இருக்கிறது என்றால் எவ்வளவு தேர்ந்து தெளிந்து சாவு செய்தியை சொல்லுகின்ற போது இந்த மார்க்கத்தை உருவாக்கிய மகத்தான மனிதனை பற்றிய மகத்தான சொற்கள் பேசப்பட வேண்டிய வேளையில் இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு அவரை கடவுளாக்க முயல்வார்கள் இவர்கள் என்பதனாலே முதலிலே அதை மறுப்பதே அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. நபிகளின் பெருமையை பின்னால் வருகிறவர்கள் உணர்ந்து பேசிக் கொள்ளட்டும், இப்போது உடனடியாக அவரை கடவுளாக ஆக்காமல் காப்பதுதான் நோக்கம் என்று கருதி எடுத்த உடனே சொல்கிறார், நபிகள் இறந்து விட்டார் என்ற நிகழ்வு அறிவிக்கப்படுகிறது. அறிவிக்கப்பட்ட உடனேயே மனிதனுடைய குறையும் இறைவனுடைய நிறைவும் பெருமைப்படுத்தி சொல்லப்படுகிறது. நபிகள் இறந்து விட்டார் மனிதர் என்கின்ற காரணத்தினால், அல்லாஹ் இறப்பற்றவர், அவன் இறைவன் என்கின்ற காரணத்தினால். ஆகவே வணக்கத்திற்குரியவர் நபிகள் இல்லை, அல்லாஹ்தான் என்கின்ற கொள்கையை நம்முடைய அபூபக்கருக்கு கற்பித்தவரும் நபிகள் தான். இது அபூபக்கருடைய சிந்தனை இல்லை. இப்படித்தான் இருக்க வேண்டும், தன்னுடைய சமாதி வணங்கப்படக்கூடாது, ஒரு மனிதனாக கடவுளுடைய கருவியாக நபிகளாக நான் வந்தவனே தவிர என்னுடைய சிந்தனைகள் அல்ல, என்னுடைய பெருமைகள் அல்ல என்று தன்னை சாதாரணமாக சுருக்கிக் கொண்டார். அல்லாவின் முன்னால் தன்னை சிறு கருவியாக ஆக்கிக் கொண்டு சுருக்கிக் கொண்ட பெருமைக்குரிய ஒரு பெரிய போதகர் அவர்தான். கடவுளை மிகப்பெரிய அளவிற்கு கொண்டாடுகின்ற சமூகமும் அதுதான். எல்லாரும் இறை நம்பிக்கை உடையவர்கள் தான், நானும் இறை நம்பிக்கை உடையவன் தான். ஆனாலும் கூட இறைவனின் பேராலே அருளால் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பெருந்தகையுமான அல்லாவின் பேரால் எதையும் தொடங்குங்கள் என்று உங்களுடைய குர்ஆன் தொடங்குகிறதே, இதை நீங்கள் அளவற்ற அருளாளனின் பேரால் தான் எல்லா செயலையும் நீங்கள் செய்வீர்கள் என்றால் உயிருக்கு போராடுகின்ற ஒருவனை காப்பாற்றுவதை அல்லாவின் பெயரால் செய்ய முடியும். ஒருவனுடைய உயிரை எடுக்கின்ற பணியை அல்லாவின் பெயரால் செய்ய முடியாது. ஆகவே அல்லாவின் பெயரால் தொடங்குவது என்று ஆகிவிட்டால் பிறகு பிழை செய்வதற்கு வேலையே இல்லை. எப்படி ஒரு முதல் வரி அதுவே உங்களை பிடித்து ஒரு உலுக்கு உலுக்கிவிடும். அவ்வளவு ரொம்ப எனக்கு ரொம்ப இஸ்லாத்தில் பிடித்தது ஒன்று உண்டு. ஒரு அண்ணாமலை என்கின்ற இளைஞன் உண்ணாமலை என்கின்ற பெண்ணை காதலிக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
அவன் எப்படி பேசுவான் என்றால், உண்ணாமலை, நாளை மாலை, நாளை இரவு உன்னை கூட்டிக் கொண்டு நான் ஓடுவேன். நாளை மறுநாள் எங்காவது ஒரு இடத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம். உன்னை நான் காதலிப்பதையோ மணப்பதையோ உலகத்தில் யாராலும் மறிக்க முடியாது. கடல் சீறினாலும் கொந்தளித்தாலும் பூகம்பம் ஏற்பட்டாலும் எரிமலை வெடித்தாலும் நாளை உன்னை கைப்பிடிப்பேன், நாம் இருவரும் சேர்ந்து ஓடப்போகிறோம், நாளை மறுநாள் நமக்கு திருமணம் என்று அண்ணாமலை உண்ணாமலையிடம் சொல்லுவான். இதே காரியத்தை அப்துல் காதர் செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் பாத்திமாவிடம் எப்படி பேசுவான் என்றால், பாத்திமா, நாளை மாலை நான் உன்னை இன்ஷா அல்லாஹ் உன்னை கைப்பிடிப்பேன். கடவுளுக்கு விருப்பம் இல்லை என்றால் கைவிடுவேன் என்றதற்கு பொருள். கடவுளுக்கு விருப்பம் இல்லை என்றால் நீ என்ன பெரிதா? கடவுள் எனக்கு வழிகாட்டுகின்றவன், அவனே ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் தொலை என்று விட்டு விட்டு போக வேண்டியதான். எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் என்று இடையறாமல் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். எந்த ஒன்றையும் அல்லாவின் அருளால் அடைகிறேன், அல்லாவின் அருளால் செய்கின்றேன் என்று இறைவனின் பேராலேதான் இந்த மார்க்கமே இயங்கு.
ஓரிரை கொள்கையை ஓங்கி ஒழிக்கக்கூடிய இந்த வீடியோ நிச்சயமாக அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.